Thirukkural Porutpal Angaviyal அதிகாரம் அறுபத்து நான்கு. அமைச்சு.
கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்டது அமைச்சு.
செயலுக்கான கருவி, செயலை செய்ய ஏதுவான காலம், செயல்படுத்தும் வழிமுறை, ஆற்ற உள்ள அரிய செயல் ஆகிய யாவும் சிறப்படைய எண்ணும் வல்லமை கொண்டவரே அமைச்சர் ஆவார்.
வன்கண் குடிகாத்தல் கற்றறிதல் ஆள்வினையோடு ஐந்துடன் மாண்டது அமைச்சு.
அச்சமின்றி செயலாற்றல், குடிமக்களைக் காத்தல், நீதி நூல்களைக் கற்றல், கற்றாரிடத்தே கேட்டறிதல், அயராத முயற்சி ஆகிய ஐந்தையும் திருத்தமாகத் தன்னகத்தே கொண்டவரே அமைச்சர்.
பிரித்தலும் பேணிக் கொளலும் பிரிந்தார் பொறுத்தலும் வல்லது அமைச்சு.
பகைவரின் துணையோரைப் பிரித்தல், உடன் இருப்போரை இன்சொல் கொடை நல்கிக் காத்தல், முன்னம் பிரிந்த நல்லோரை மீண்டும் தம்மொடு சேர்த்தல் ஆகியவற்றுள் எல்லாம் வல்லவரே அமைச்சர்.
தெரிதலும் தேர்ந்து செயலும் ஒருதலையாச் சொல்லலும் வல்லது அமைச்சு.
செயலைப் பற்றி நன்கு ஆராய்ந்து தெளிந்தறிதல், வாய்ப்பு வரும்போது வல்லமையோடு செயலாற்றுதல், சொல்வனவற்றைத் துணிந்து சொல்லுதல் ஆகியவற்றுள் வல்லமை பெற்றவரே அமைச்சர்.
அறன் அறிந்து ஆன்று அமைந்த சொல்லான் எஞ்ஞான்றும் திறன் அறிந்தான் தேர்ச்சி துணை.
அறநெறி யாவும் அறிந்தும், அறிவிற் சிறந்து நற்சொல் உடையவராகவும், எக்காலத்தும் செயலாற்றும் திறனறிந்தும், எதையும் ஆராய்ந்து ஆலோசனை கூறவல்ல அமைச்சரே அரசர்க்கு சிறந்த துணையாவார்.
மதிநுட்பம் நூலோடு உடையார்க்கு அதிநுட்பம் யாவுள முன் நிற்பவை.
இயற்கையான நுட்ப அறிவோடு நூல் அறிவும் உடையவர் முன்பாக, அதிநுட்பம் கொண்ட சூழ்ச்சிகள் என, எதிர்கொண்டு நிற்பவை எவையும் உள்ளனவோ?
செயற்கை அறிந்த கடைத்தும் உலகத்து இயற்கை அறிந்து செயல்.
நூல்பல கற்றறிந்து அதன்கண் அறிவில் சிறந்து, செயலாற்றும் வல்லமை இருப்பினும், உலகத்து இயற்கை அறிவோடு மக்களின் இயல்பறிந்து, அவற்றோடு பொருந்தும் விதமாகவும் செயலாற்றிடல் வேண்டும்.
அறிகொன்று அறியான் எனினும் உறுதி உழை இருந்தான் கூறல் கடன்.
சொல்லப்படும் அறிவுரைகளை செவிமடுத்துக் கேட்கும் அறிவின்றியும். தன்னறிவும் இல்லாமல் செயல்படும் அரசனுக்கு. உடனிருக்கும் அமைச்சர்கள் துணிவோடு நல்ல அறிவுரைகளை எடுத்துக் கூறுதல் கடமை ஆகும்.
பழுதென்னும் மந்திரியின் பக்கத்துள் தெவ்வோர் எழுபது கோடி உறும்.
தவறான வழிமுறைகளில் சிந்தித்து. அரசர்க்கு ஆலோசனை கூறும் அமைச்சரை விடவும். எழுபது கோடி பகைவர்களின் பக்கத்தில் இருப்பதானது மேலானதாகும்.
முறைப்படச் சூழ்ந்தும் முடிவிலவே செய்வர் திறப்பாடு இலாதவர்.
அரசால் செவ்வனே செயலாற்றும் விதமாக முறையாகத் தீட்டப்படும் திட்டங்களும் கூட. செயல்திறமற்றவர்களால் செயல்படுத்தப்படும் போது. குறைபட்டு முடங்கித் தோல்வியுறும்.